ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, வாழ்க்கை அவ்வளவு எளிதாக வாழ விடாத தங்கமே. ஆனால் எளிமையாக வாழ முயற்சி செய். உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். சோகங்களுக்கும் சோக சூழல்களுக்கும் தரப்படும் பெரும் முக்கியத்துவம் மகிழ்ச்சிக்கும் மகிழ்ச்சியான சூழலுக்கும் தரப்படுவதில்லையே. இரண்டுமே நிலையில்லாதது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. தேவைக்காக பொய்யாக பழகும் கேவலமான உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மெய்யான உண்மையான மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நீதான் அவர்களை அறிந்து கொள்ள வேண்டும் தங்கமே. முருகன் சொல்வதை பொறுமையோடு கேள். சில துன்பங்களை வெளியே சொல்லாதே. ஒரு கட்டத்தில் நீ அதிலிருந்து மீண்டு விடுவாய். ஆனால் அவர்கள் அதை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பார்கள். யோசிச்சுப்பார். இன்னொரு முறை நான் சொல்கிறேன் கேள். சில துன்பங்களை வெளியில் சொல்லாதே. ஒரு கட்டத்தில் நீ அதிலிருந்து தப்பித்திருப்பாய், மீண்டு வந்திருப்பாய். ஆனால் அவர்கள் அதை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பார்கள். மற்றவர்களிடம் ஊதி ஊதி பெரிசாக கொண்டிருப்பார்கள். மறைந்த துன்பம் உனக்கு பூதாகரமாக நிகழ்ந்தது போல் காண்பித்து கொண்டே இருப்பார்கள். எனவே அமைதியோடு கடக்க முயற்சி செய். பொறுமையோடு எவற்றையும் கடக்க முயற்சி செய். திருச்செந்தூர் முருகன் உனக்கு நல்ல வழிகாட்டுவேன் தங்கமே, பயப்படாதே. ஒரு சில மனிதர்கள் பற்றி இன்னும் உணராமல் இருக்கிறாய். தேனில் ஊற வைத்தாலும் மாறாது பாவக்காயின் தன்மை. பாவக்காயை தேனில் ஊற வைத்துப்பார், மாறுமாதன் தன்மை இல்லை. அப்படித்தான் சில மனிதர்களும். நீ பழகுவது கூட அப்படிப்பட்ட மனிதர்களோடு தான். ஆனால் உனக்கு தெரியவில்லை. பொறுமை மட்டுமே பெருமை சேர்க்கும். மனதை பூ போல் வச்சிக்கோ. உன் மனது விரியும் போதுதான் நல்ல எண்ணங்கள் மலை போல் கொட்டும், புதிய சிந்தனைகள் பிறக்கும். என் தங்கமே, நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றது வாழ்க்கை. மென்மையாக பேசும்போது இனிமையாகவும், வன்மையாக பேசும்போது கசப்பாகவும் இருக்கும். இதை நீ புரிஞ்சுக்கிட்டேனா வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் தங்கமே. கோபத்தை விட்டுவிடு. கோபம் என்பது புயல் காற்றை போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அதை முறித்து விட்டிருக்குமே. 1000 வார்த்தைகளை அன்பாக பேசியிருந்தாலும் ஒரு வார்த்தையில் எல்லா உறவுகளையுமே முறித்துவிடும். ஒரு மரம் 1000 தீக்குச்சிகளை உருவாக்கும். ஆனால் ஒரு தீக்குச்சி ஒரு காட்டையே அழித்துவிடும். உனக்கு நான் அடிக்கடி சொல்வது இதுதான்.
நான் சொல்வதை கேட்டுக்கோ. எப்படி நடக்க வேண்டும், எதை மாற்ற வேண்டும் என்பதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தேனா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக என் பிள்ளையினுடைய வாழ்க்கை நாளை மனதில் நினைத்த காரியத்தை நடக்கச் செய்து காண்பிப்பேன். கஷ்டங்களை தாங்குகிறாய், இன்னல்களை சந்திக்கிறாய், துயரங்களை பார்க்கிறாய். இதை சந்தித்தால் தானே உன் வாழ்க்கையில் உயர முடியும். வாழ்க்கையில் உழைப்பு, சுறுசுறுப்பு என்பதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுக்க வேண்டுமென்றால் நீ அதுபோல் இருக்கணும். கிடைக்கும் பலனை பார்த்து மற்றவற்றை அவர்களே தெரிந்து கொள்வார்கள். சிலருக்கு பிரச்சனை என்னவென்று தெரியாது, சிலருக்கு பிரச்சனை என்னவென்று தெரிந்தாலும் தீர்வு என்னவென்று தெரியாது. எத்தகைய பிரச்சனைகள் என்றாலும் மனதை அமைதியாக வச்சிருந்தாலே அவைகள் முடிவுற்று வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். பிரச்சனைகள் வரும்போது அறிவுரை சொல்ல 1000 பேர் வருவார்கள். ஆனால் ஒரு சிலர் கூட ஆதரவாக இருந்து பிரச்சனை தீரும் வரை உதவுவதில்லை. கண்மணி, பாலமுருகனே போற்றி போற்றி என்று சொல். நிச்சயம் உன் வாழ்க்கையில் மன நிறைவு தரும் விஷயங்களை நீ கொண்டாட பழகிக்கொண்டால் கவலைகள் உன்னை ஒன்றும் செய்யாது. பாலமுருகனே போற்றி போற்றி என்று சொல். இந்த அழகு பாலமுருகன் உனக்கானதை செய்து தருவேன். ஒவ்வொரு நிமிடமும் வெற்றியை தரும் நாளாக அமையப் போகிறது நாளைய நாள் முதல். வாழ்த்துக்கள் தங்கமே. நீ செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகள் கிடைக்க அருள் தருவாய் இந்த முருகன். அதாவது அறிந்தும் அறியாமலும் செய்த தவறைத்தான் சொன்னேன். கவலைப்படாதே தங்கமே. கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரம்தான் தூக்கம். எனவே நான் சொல்வதை கேட்டு கவலையின்றி நிம்மதியாக தூங்கு. உனக்கானதை நான் செய்து கொடுக்கிறேன். உன் மனது எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். கவலையே படாதே. உன் தீராத பிரச்சனைக்கு முடிவு வந்துவிட்டது தங்கமே. என் பிள்ளையானது எந்த அளவுக்கு நீ இழந்திருந்தாய் என்று எனக்கு தெரியும். வாழ்க்கை என்பது வாழைப்பழ தோல் மாதிரி ஈஸியாக உரிக்கிறது அல்ல, பலாப்பழ தோல் மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டுத்தான் உரிக்கணும். ஆகையால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையானும் அதற்கு வளைந்து கொடு, முறித்து விடாதே. உன் திறமையை தட்டி எழுப்பி அவற்றை மேலே கொண்டு வருவதற்கு பார். அயர்ந்து விடக்கூடாது, அசரக்கூடாது. நீ உன் வாழ்க்கையில் அடைய வேண்டிய குறிக்கோளை பயன்படுத்தி அதற்கென துடுப்பினை சலிக்காது இயக்கி வெற்றி அடைய வேண்டும். வெற்றி என்ற நோக்கோடு கப்பலை பெரும் புயலின் வழியை நகர்த்தினால் உனக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது தங்கமே.
கவலைப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. கவலை உன் மனமானதை அரித்து விடும் தங்கமே. இன்னும் நிறைய உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. உனக்கான செயல்கள் நிறைய காத்து கொண்டிருக்கிறது. இழந்தது ஒரு வினாடி என்றாலும் அதை மீண்டும் பெற முடியாது என்பதை உணர்ந்து வாழ்க்கையின் உச்சிக்கு சென்று இருக்க வேண்டிய வாய்ப்பை உன்னை அறியாமலேயே தவறவிட்டு கொண்டிருக்கிறாய். ஒரு சில நேரத்தில் உன்னுடைய அலட்சியத்தால் முறையான திட்டமிடுதல் இல்லாமல் ஒரு நிமிடத்தை இழந்தால் கூட அதை எப்போதுமே திரும்ப பெற முடியாது. ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஆகவே ஒரு நிமிடம் தானே என்று என் பிள்ளை அலட்சியப்படுத்தக்கூடாது. கடந்து போன ஒரு வினாடி, கடந்து போன அந்த ஒரு நொடி தான் உன் வாழ்க்கையின் பொன்னான தருணத்தை தவறவிட்டிருக்கும். வாழ்க்கையின் உச்சிக்கு சென்றிருக்கக்கூடிய வாய்ப்பை உன்னை அறியாமலேயே தவறவிட்டு கொண்டு விட்டாய். கண்மணி, லட்சியம் உன்னை முன்னே அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. நான் சொல்வதை கேட்டுக்கோ, பயப்படாதே. அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும் தங்கமே. யாருக்கும் விளக்கம் தர தேவையில்லை. அதிலிருந்து வெளிவந்துவிடு. உன்னுடைய செயல் சரியாக இருக்க வேண்டும். எந்த பிரச்சனை வந்தாலும் எங்கே தவறு நேர்ந்தது என்று மட்டும் பார். ஏன் நேர்ந்தது என்று யோசி. எப்படி சரியாகும் என்பதை தேடு. அதை விட்டுட்டு அடுத்தவர்களிடம் போய் எதையும் சொல்லாதே, கேட்காதே. உன்னுடைய முடிவு உன் மனதிலிருந்து தான் வர வேண்டும். அப்பொழுதுதான் மனதிலிருந்து தீர்வு அதற்கு கிடைக்கும். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்புகிறாய் தானே? அப்படியென்றால் நிச்சயம் நீ மனதில் நினைத்த காரியம் நாளை கூடி வரும். பாலமுருகனே போற்றி போற்றி என்று பதிவிடு. ஓம் முருகா போற்றி போற்றி.